நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தெரிவிக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நம் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிற ரெசிபி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி ரொம்ப ஈஸியாக ஒரு சிக்கன் பிரியாணி செய்கிறது அப்படின்னு தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கொடுத்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு நான் வீட்டரிசி தான் எடுத்திருக்கேன். அதாவது வீட்டில் நார்மலாக நாம் சமைப்போம்ல, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரால் ரெண்டே கால் டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்குவோம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நாம் ஊற வச்சுக்குவோம். அரை மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊறட்டும். பிரியாணி செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டேன். இப்போ இதில் ஒரு ஐம்பது மில்லி கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். ஐம்பது மில்லி கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. இது கூடவே ஐம்பது மில்லி நெய் சேர்த்துக்குவோம். ரெண்டு சேர்ந்து நல்லா காயட்டும். எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து நல்லா காஞ்சிருச்சு. இதில் நாலு பட்டை, ரெண்டு அன்னாசிப்பூ, கொஞ்சம் கல்பாசி, ரெண்டு பிரியாணி இலை அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரியுது. இது கூடவே நாலு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், நாலு தக்காளி பழம், ஆறு பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு வதக்கிக்குவோம். நான் வெங்காயத்தை உள்ளே சேர்த்துட்டேன். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி பழத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துக்குவோம். இப்போது அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். தக்காளி பாதி வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி பச்சை மிளகா ஆறை நான் உள்ளே சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். பச்சை மிளகா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கும் சிக்கனுக்கும் தேவையான அளவு, அதாவது ஒன்றரை ஸ்பூன் தூள் உப்பு நான் சேர்த்துருக்கிறேன். கல் உப்பு பிடிச்சா நீங்கள் அதையே சேர்த்துக்கலாம். மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அப்படியே ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, அஞ்சு சின்ன வெங்காயம் அதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது இதை சேர்த்துக்குவோம்.
இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வதக்கிக்குவோம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது இதில் மல்லித்தழையை சேர்த்துக்குவோம். இது ஒரு கைப்பிடி அளவு நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை ஸ்பூன் மிளகா பொடி, ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்குவோம். மல்லித்தூள் மிளகாத்தூள் பச்சை வாசம் போயிருச்சு. அடுத்தது ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்குவோம். இது நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா. இதோட ப்ரிப்பரேஷன் எப்படின்னு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கழுவி எடுத்த அரை கிலோ சிக்கனை சேர்த்துக்குவோம். இதுக்குள்ளே அஞ்சு நிமிஷம் சிக்கனை வதக்கினதுக்கப்புறம் கழுவி எடுத்த இந்த அரிசியை இதுக்குள்ளே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதையும் வதக்கிக்குவோம். ரெண்டு நிமிஷம் அரிசியை நான் நல்லா வதக்கிட்டேன். அரிசி வதங்கினதுக்கப்புறம் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி அந்த கணக்கு, அதாவது நாம் ரெண்டே கால் டம்ளர் அரிசி எடுத்தோம் இல்லையா, நாலரை டம்ளர் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். அதை இப்போ உள்ளே சேர்த்துக்குவோம். உள்ளே சேர்த்து இதை நல்லா கலக்கிக்குவோம். நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ இதை குக்கர் மூடியை போட்டு மூடிடுவோம். மூடி விசிலை போட்டு விட்ருவோம். இப்போது மூடியாச்சு. மூடிட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டு கரெக்டாக இது ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு விசில் வந்துருச்சு. இனி நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். விசில் நின்னதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கழித்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனோடனே குக்கர் மூடியை திறந்து பார்த்தா பிரியாணி இந்த மாதிரி ரெடி ஆகிருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு தடவை கிளறி கொடுத்துக்குவோம். இதே மாதிரி அரிசி உடஞ்சிராம எப்படி கிளறி கொடுத்துக்கணும். நம்ம பிரியாணியில் நாம் புதினா தழை, தயிர், எலுமிச்சை சாறு, மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்கலை. ஆனாலும் ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். சிக்கன் கிரேவியோட வாழைப்பழம், முட்டை எல்லாத்தோடையும் நம்ம வீட்டு சிக்கன் பிரியாணி பர்ஃபெக்டாக அருமையாகவும் அட்டகாசமாகவும் ரெடி ஆகிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் பிரியாணி ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப அருமையாகவும் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் நாம் ஒரு ருசியான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.